Bigg Boss season nine தமிழ்ல இந்த வாரம் ஹோட்டல் டாஸ்க் நடைபெறும் என்று சொல்லப்பட்டது. அந்த ஹோட்டல் டாஸ்க்கு எக்ஸ் கண்டஸ்டன்ட் மூணு பேர் கெஸ்டா வருவாங்கன்னு சொன்னாங்க. சொன்னபடியே தீபக், மஞ்சரி மற்றும் பிரியங்கா கெஸ்டாவும் வந்தாங்க. அவங்க லிவிங் ஏரியால உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது குறிப்பாக பிரியங்கா மற்றும் மஞ்சரியை நோக்கி இந்த விஜே பார்வதி பி அப்படின்னு ஆரம்பிச்சு ஹச் என்று முடியக்கூடிய ஒரு ஆங்கில கெட்ட வார்த்தையை சொல்லி கேவலமா திட்டிட்டாங்க என்று ஒரு வீடியோ சமூக ஊடகங்கள்ல காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. ஃபெமினிசம் பேசக்கூடிய விஜே பார்வதி சக பெண்களை பார்த்து இப்படி பீல ஆரம்பிச்சு ஹச்ல முடியக்கூடிய அந்த கேவலமான வார்த்தையை பயன்படுத்தி பேசுனது தப்பு அப்படின்னு பலரும் கண்டன குரல்களை எழுப்பி வர்றாங்க. விஜே பார்வதிய ஃப்ரம் டே ஒன்ல இருந்து இப்ப வரைக்கும் பல இடங்கள்ல நம்ம கழுவி ஊத்தி இருக்கோம், காரி துப்பி இருக்கோம். விஜே பார்வதி நம்ம கிட்ட இருந்து ஐடியாலஜிக்கலா மிகப்பெரிய அளவுல வேறுபாடு கொண்டவங்க. குறிப்பாக பெரியாரிய சிந்தனைகளை ஃபாலோ பண்றவங்க, ஃபெமினிசம் பேசக்கூடியவங்க. அவங்க இந்த வார்த்தையை சொல்லி திட்டினது உண்மையா அப்படிங்கறத இந்த வீடியோவுடைய இறுதியில பார்க்கலாம். விஜே பார்வதி இதை செய்யக்கூடிய ஆள் தாங்க. இதுக்கு முன்னாடி விஜே பார்வதி பண்ணதெல்லாம் எடுத்து நீங்க பாருங்க. கமருதீனோட உட்காந்து கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாமலும் சாப்பிடலாம் அப்படின்னு டபுள் மீனிங் வசனம் இவங்க பேசுனாங்களா இல்லையா? இதே கமருதீனை பொம்பளை பொறுக்கின்னு பிராண்ட் பண்ணாங்களா இல்லையா? கமருதீனை பத்தி திவாகர் கிட்ட அவன் என்ன அன்வான்ட் டச்சஸ் பண்ணான் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அப்படியெல்லாம் சொன்னவங்க இப்ப பில ஆரம்பிச்சு ஹச்ல முடியிற அந்த வார்த்தையை மட்டும் சொல்லியிருக்க மாட்டாங்களா? இதெல்லாம் எந்த விதத்துலங்க நியாயம் அப்படின்னு நிறைய பேர் விஜே பார்வதிக்கு எதிராக விமர்சனத்தை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா பார்வதி துஷார் வந்து செக் அவுட் பண்ணிட்டு பிரியங்கா பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு முன்னாடி அவங்களுடைய கையை பிடிச்சி கிஸ் பண்ணியிருப்பான். அதை துஷார்ட்டே கூப்பிட்டு, டே பிரியங்கா கல்யாணமான பொண்ணுடா, அவங்களுக்கு வெளியில ஹஸ்பண்ட் இருப்பாங்க, நீ கையை பிடிச்சி முத்தம் கொடுத்தது வெளியில தப்பா போகும், இது ஒரு நேஷனல் மீடியால அப்படி பண்றது தப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவன்கிட்ட சொன்னது மட்டுமல்லாமல் மேனேஜரான திவ்யா கணேஷ்டையும் வந்து துஷாரு வந்த கெஸ்ட் கிட்ட இப்படி அன்வான்டா பிஹேவ் பண்றான், அது தப்பு அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. பிரியங்காவையும் மஞ்சரியையும் பீல ஆரம்பிச்சு ஹச்சில முடிகிற அந்த வார்த்தையை சொல்லி கேவலமா பேசக்கூடிய பார்வதி தான் பிரியங்கா மேல ஒரு கன்சர்ன் எடுத்து அவங்க துஷார்கிட்டையும் திவ்யா கணேஷ் கிட்டையும் துஷார் பண்ணது தப்புன்றத சொல்லியிருப்பாங்களா அப்படிங்கிறதையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டியிருக்குல்ல. ஒருத்தவங்களோட வாய் அசைவை வச்சு அவங்க இந்த வார்த்தை தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. அங்க பிரியங்காவும் மஞ்சரியும் மேனேஜர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தையை இவங்க ஸ்லோ மோஷன்ல மேனேஜ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மேனேஜ்ன்னு நீங்க சொல்லி பாருங்க ஸ்லோ மோஷன்ல அப்படிங்கிறது பில ஆரம்பிச்சு ஹச்ல முடியிற மாதிரி அவங்க சொன்ன மாதிரி தெரியலாம். ஆனா ஆற கட் பண்ணிட்டு மேனேஜ்ன்னு சொன்னா ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே வார்த்தை தான். அப்ப அவங்க சொன்னதுக்கு எந்த விதமான ஆடியோ ஃபுட்டேஜும் நம்ம கிட்ட இல்லைன்றப்ப அவங்க ஸ்லோ மோஷன்ல அவங்களுக்குள்ள சொல்லிக்கிட்டத நீங்க எடுத்துட்டு வந்து அது இந்த வார்த்தை தான் அப்படின்னு அவங்களுக்கு எகெயின்ஸ்டா ஒரு அஜெண்டாவை பண்றதை விட ஒரு கேவலமான விஷயம் இருக்க முடியாது. இதை யாரா செய்யறா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப பார்வதிக்கு போட்டியாளராக கருதப்படுறது யாரு? திவ்யா கணேஷ். அப்ப திவ்யா கணேஷுக்குன்னு ஒரு பிஆர் டீம் வேலை செய்யறாங்க. அவங்க இதை எடுத்து போட்டு கட் பண்ணி பாருங்க பார்வதியுடைய லட்சணத்தை அப்படின்னு அவதூறு பரப்ப ஆரம்பிச்சுட்டானுங்க. பார்வதிக்கு எகெயின்ஸ்டா வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு. அவங்க பிக்பாஸ் வீட்டுக்குள்ள போகும்போதே தன்னை ஒரு பெரியாரிஸ்டாக காட்டிக்கொண்டு சென்ற ஒரு நபர் விஜய் சேதுபதி அவர்கள் கூட, பார்வதி நீங்க பெரியார படிக்கிறீங்களா, அப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான உமனா தான் இருப்பீங்க அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்து அமிச்சாரு. உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க பெரியார் என்கிற ஈவேராவுடைய கொள்கைகளை பிக்பாஸ் வீட்டுக்குள்ள கடைபிடிச்சாங்களான்னு கேட்டா இல்ல. இதே ஈவேரா சொன்ன சுயமரியாதைய காற்றுல பறக்க விட்டுட்டு குப்பையில தூக்கி எரிஞ்சிட்டு இதே திவாகர் கிட்ட ஒரு வேலையாகணும், திவாகரை நம்மளுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்ன்றதுக்காக திவாகர் காலில் ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, அஞ்சு தடவை விழுந்து எந்திரிச்சவங்க தான் பார்வதி. அப்ப பார்வதிக்கு எகெயின்ஸ்டா நம்ம கடுமையான விமர்சனங்களை வச்சோம். அது மாதிரி பார்வதியை விமர்சிக்கிறதுக்கு நமக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு நீங்க பார்வதி சொல்லாத ஒன்ன சொன்னதா சொல்லி சமூக ஊடகங்கள்ல அவதூறு பரப்புறதை விட கேவலமான விஷயம் எதுவுமே இருக்க முடியாது. இப்ப என்னடா நீ பார்வதிக்கு புனிதர் பட்டம் கட்டுறியா, பார்வதி என்ன மதர் தெரசாவா அப்படின்னு யாராவது என்கிட்ட கேள்வியை முன் வச்சீங்கன்னா, பார்வதி ஒன்றும் ஒழுங்கு கிடையாது. அது பிக்பாஸ் வீட்டுக்குள்ள அது பண்ணாத அட்டூழியம் இல்ல, அக்கிரமம் இல்ல, எல்லாம் மீறி பல விஷயங்களை பண்ணியிருக்கு. குறிப்பா சுபிக்ஷா விஷயத்துல அந்த பொண்ணுடைய கம்யூனிட்டியை பத்தி கமருதீனும் இந்த பார்வதியும் பேசுனதா இருக்கட்டும், சுபிக்ஷாவை சனியன்னு சொன்னதா இருக்கட்டும், அவளை ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்களை சுபிக்ஷாவுக்கு எதிராக பண்ணியிருக்கு. கமருதீன் கூடவே பழகிட்டு அவன் கூட கேவலமா எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் பண்ணிட்டு அவன் என்கிட்ட சிறையில சில்மிஷம் பண்ணா, அவன் என்கிட்ட அன்வான்ட் டச்சஸ் பண்ணா அப்படின்னு திவாகர் கிட்ட சொன்னது தொடங்கி பார்வதி பல கேவலமான விஷயங்களை அந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு எதிராக பண்ணி இருக்கு. அத நீ கேம கேமா விமர்சிக்கலாம், அதுல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா பார்வதி சொல்லாத விஷயத்த கொண்டு வந்து அது சொன்னுச்சு அப்படின்னு சொல்லி பிராண்ட் பண்றது இருக்குல்ல, அதைத்தான் நம்ம தப்புன்னு சொல்றோம். பார்வதியை பொழக்க வேண்டிய நம்மளே இந்த விஷயத்துல அமைதியா இருக்கோம். பார்வதி அப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லல அப்படிங்கிறத அந்த வீடியோவை பார்த்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டு மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறோம். இது எல்லாத்தையும் மீறி பார்வதியை பொல பொலன்னு பொழக்கிறாங்களே, யாரா இருக்கும் அப்படின்னு போய் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது, நம்ம திவ்யா கணேஷோட பிஆர் கும்பல். டேய், வாங்கின காசுக்கு மேல வேலை செய்யறீங்கடா கொய்யா. உங்க அக்கா தான் மூணே நாள்ல பார்வதியை ஓவர்டேக் பண்ணிருச்சுல்ல. பார்வதி கஷ்டப்பட்டு பிக்பாஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அடிச்சு புடிச்சு முப்பது நாளும் ப்ரோமோல வந்து பிக்பாஸ் ஆடியன்ஸ் கிட்ட அது போய் சேர்றதுக்கு அது பட்ட கஷ்டம் பார்வதிக்கு தெரியும். ஆனா உங்க அக்கா ஒயில் கார்டு கண்டஸ்டன்டா வந்த மூணே நாள் பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாருக்கிட்டையும் போய் சேர்ந்துருச்சுல்ல. அப்புறம் எதுக்குடா பார்வதியை போட்டு அடிக்கிறீங்க?
பார்வதி உண்மையிலேயே அந்த வார்த்தையை சொல்லிருக்கு அப்படின்னா நாங்களும் உங்களோட சேர்ந்து பார்வதியை பொழப்போம். ஆனா அந்த பொண்ணு மேனேஜர்ன்னு தான்டா சொல்லுச்சு. அது அப்படியே பீங்கிற வார்த்தையில ஆரம்பிச்சு ஹச்சில முடியிற வார்த்தை அப்படின்னு உல்டா பண்ணி அதை ஆடியன்ஸுக்கு மத்தியில ஃபேக் ப்ரொபகேண்டா பண்ணி அதை ஒரு குரூப் நம்பியிருப்பாங்க. பார்வதியா கவர் போட்டு பண்ணணும், கவர் போடாமலும் சாப்பிடலாம் அப்படின்னு கமருதீனோட சேர்ந்து பேசின ஆள் தானே, இப்படிப்பட்ட வார்த்தையை பார்வதி சொல்லியிருக்கும்பா அப்படின்ற முடிவுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா பார்வதி அப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லலைங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. டே அப்படி உண்மையிலேயே பார்வதி சொல்லியிருக்குன்னா அது சொன்ன வார்த்தைக்கான ஆடியோ கிளிப்பை வெளியிடுங்கடா. வெளியிட்டா நாங்க நம்புறோம், நாங்களும் உங்களோட சேர்ந்து பார்வதியை பொழக்கிறோம். ஆனா அது வாய்க்குள்ள பேசிக்கிட்ட வார்த்தையை எடுத்து இப்படிதான் பேசிச்சுன்னு சொல்லி பரப்புறது இருக்குல்ல, அது பச்சை அயோக்கியத்தனம். அதை இந்த திவ்யாவோட பிஆர் கும்பல் செய்யறாங்க அப்படிங்கிறத விட கேவலமான விஷயம் ஒண்ணுமே இல்லை. பிக் பாஸ் சீசன் செவன் தமிழ்ல அர்ச்சனா எப்படி மிகப்பெரிய அளவுல ஒரு புரட்சியை ஏற்படுத்தினாங்களோ அதே மாதிரி சீசன் நைன்ல திவ்யா கணேஷ் ஒரு புரட்சியை ஏற்படுத்த போறாங்க அப்படின்னு இந்த பிஆர் கும்பல்லாம் ஃபயர் விட்டுருக்கானுங்க. அவங்கள பார்த்து நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, டேய் யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை? உங்க அக்கா என்னடா ஸ்மோக்கிங் ரூம்ல பிரஜனோடைய எஃப்ஜேவோட என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏண்டா என்னடா இது? ஒரு பொண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு வரையறைய உங்க அக்கா செட் பண்ணது இல்ல. பார்வதி பன்னெண்டு மணிக்கு விளக்கு மாத்த கூட்டிட்டு வர்றா, எடுத்துட்டு வர்றா, அந்த வீடு விளங்குமா அப்படின்னு பேச தெரியுது இல்ல. ஒரு பொண்ணுன்னா காலையில எந்திரிச்சு கோலம் போட்டு வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன் அப்படிதான் ஒரு பொண்ணு இருக்கணும்னு சொல்ல தெரியுது இல்ல. நீ என்ன பண்ணிட்டு இருக்க ஸ்மோக்கிங் ரூம்ல? கத்தாதீங்க கத்தாதீங்கன்னு மத்தவங்கள பார்த்து சொல்ல தெரியுது இல்ல. இன்னைக்கு காலையில இருந்து வந்த ரெண்டு ப்ரோமோலையும் கத்து கத்து கத்துன்னு கத்தி வச்சிருக்கிற. நீ ஒண்ணு சொல்றது ஒன்னா இருக்கு, செய்யறது வேற ஒன்னா இருக்கு. நீ எல்லாம் பார்வதியை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு நம்ம திவ்யா கணேச பார்த்தோம், வெளியில இந்த திவ்யா கணேசுக்கு சொம்பு தூக்குற பிஆர்ஸ பார்த்தோம் நம்ம கேட்க வேண்டியது இருக்கா இல்லையா? ஏண்டா ஒரு சின்ன பிள்ளை சுபிக்ஷா அது வந்து ஒரு கரெக்டான கேள்வியை கேக்குது. ஏங்கா எல்லாரும் யூனிஃபார்ம் போடாம நிக்கிறாங்க, ரெடி ஆகாம இருக்காங்கன்னா அதுக்கு நீங்களும் தானே ரெஸ்பான்சிபிள், ஏன்னா நீங்க தானே மேனேஜர் அப்படின்னு ஒரு கரெக்டா ஒரு கேள்வியை கேட்டதுக்கு அக்கா என்ன தெரியுமா சொல்லுது, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன் அப்படின்னு உருட்டி சமாளிச்சிருச்சு. அடுத்து துஷார் கேக்குறான், நீ சத்தம் போடக்கூடாது எல்லாரையும் சொல்லிட்டு இப்ப சத்தம் போடுறது யாரு, இப்ப கத்தி பேசுறது யாரு அப்படின்னு. அவங்கிட்ட என்ன இப்படி பண்ற அப்படின்னு மார்க் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப சின்ன பசங்க துஷாரு இந்த சுபிக்ஷா இவங்களையே சமாளிக்க முடியல, அவங்க கேட்கிற கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியல, மிரட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு நீ Archana Ravichandran two point zero அப்படின்னு உனக்குள்ள நீயே கற்பனை பண்ணிக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு சுத்திட்டு திரியிற. உண்மையிலே நீ யார் தெரியுமா? எஃப்ஜேவை மச்சான் வைப்ஸ் வருது, நீ எனக்கு மச்சான்டான்னு சொன்ன நீ ஒரு Poornima two point zero, Aathirai two point zero அப்படின்னா தான்டா கரெக்டா இருக்கும். உங்க அக்கா ஒன்னும் அர்ச்சனா டூ பாயிண்ட் ஜீரோ இல்ல அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்றேன். இந்த வீடியோவை பிக் பாஸ் ரசிகர்கள் இந்த திவ்யா கணேசுடைய பிஆர் கும்பல் கண்ணில் படும் வரை பகிருங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Bye.